Appatha Anbudan channel subscribe பண்ணுங்க. தொடர்ந்து அப்பத்தா அனுப்புகிற வீடியோக்கள் வரும். உங்களுக்கு ராத்திரியில் நேரம் இருக்கையில் எப்போ உங்களுக்கு பார்க்க தோணுதோ பார்க்கலாம். நல்ல சகுனம், பார்க்கையிலே தாமதமானவை கூடி வரும், நிம்மதி கிடைக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும், எதிர்பார்ப்பு இல்லாமல் இருப்பீங்க. அப்போ தான் பிள்ளையார் நோம்பை பற்றி சொல்லியிருக்கேன், கேளுங்க. அருமையான ஒரு நல்ல ஒரு நாளைக்கு நம்ம நகரத்தாரோட சஷ்டியும் சதயம் சேர்ந்து வர பிள்ளையார் நோன்பு வாழ்த்துக்கள்.
Appatha Anbudan சேனலில் இன்றைக்கி பிள்ளையார் நோன்பை பற்றி பார்ப்போம். உலகம் முழுவதும் எழுபத்தாறு ஊர் நகரத்தார்களும் ஏ டு இஜெட் நாற்பத்தையாயிரம் புள்ளிகள், கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேர் ஒரே மாதிரி கொண்டாடுறது இந்த பிள்ளையார் நோன்பு. அது அதை மற்றவங்கெல்லாம் கேட்பாங்க, நகரத்தார்னா என்ன சாப்பாடுன்னு சொல்கிறீங்க, என்னென்னவோ சொல்கிறீங்க, இப்போ திடீர்னு பிள்ளையார் நோன்பு அப்படிங்கிறப்ப எல்லாருக்கும் ஒரு ஆசையாக இருக்குது. என்னென்னா, அந்த காலத்தில் பாய்மர கப்பலில் கொண்டு விற்க போயிருக்காங்க. அப்போது கடல் வந்து ரொம்ப அலை ஓ அதிகமாக இருக்கையில் கப்பல் கொஞ்சம் என்ன பண்ணும், காடும். உடனே அப்போ அவங்க தினை மாவு, வெல்லம், தேனெல்லாம் கையில் வச்சுருப்பாங்க. என்ன பண்ணுறாங்க, வேட்டியிலேருந்து ஒரு ஒரு நூலாக எடுத்து போட்டு அந்த மாவை பிணைஞ்சு பிணைஞ்சு வச்சு பிள்ளையாரை கும்பிட்டுருக்காங்க. இருபத்தோராவது நாள் அந்த கப்பல் சீராக நல்லபடியாக கரைக்கு போய் பினாங்கு போகணுமா, மலேசியா போகணுமா, சிங்கப்பூர் போகணுமா, போய் நல்லா கொண்டு வச்சு நல்லா வந்து காஞ்சிபுரத்தில், அப்புறம் காவிரி பூம்பட்டினத்தில், இப்போ சோழ நாட்டில் காரைக்குடி, செட்டிநாடு எழுபத்தாறு ஊர்லேயும் பிள்ளையார் நோன்பு. எல்லாரும் ஒரே மாதிரி அந்த மாவை நல்லா பாகு வச்சுட்டு மண் இல்லாமல் பச்சரிசியை நல்லா இடித்தோ திரிச்சோ, இப்போல்லாம் மாவே விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. பொரியிலேருந்து திரியிலேருந்து எல்லாமே விற்கிறாங்க. என்எஸ் கிருஷ்ணன் சொன்ன மாதிரி ஒரு பட்டனை தட்டி விட்டால் அது உடனே கிடச்சிரும். எல்லா இடத்துலையுமே சில இடத்துல ஏலம் விடுறாங்க. எல்லா இடத்துலையும் பத்து ரூபா இருபது ரூபா தான். பிள்ளையார் ரொம்ப அருமையாக இருக்கும். அப்படியே போய் கொண்டு வச்சுட்டு வந்து ஆயா அப்பத்தா வீட்டில் இருக்க ஆச்சி எல்லார்ட்டையும் சொல்லியிருக்கா, இந்த மாதிரி கப்பலில் நடந்துச்சு, இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னோன்னு. அவங்க பொம்பளைங்களுக்கு என்ன சொன்னாலும் பதிவிரதையாக இருப்பாங்க. உடனே அதை எல்லாருமே வந்து அந்த மாதிரி பிள்ளையார் நோன்பு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் நம்மளை விட வெளிநாட்டில் பிள்ளைங்க இப்போ ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. நிறைய பேர் நிறைய பேர் இதை வந்து ஏலமெல்லாம் விட்டு கல்விக்கு அதுக்கு டொனேஷன்லாம் கொடுக்குறாங்க. சில ஊர்களில் ஒரு ரூபா வாங்கிக்கிட்டு கூட பிள்ளையார் நோன்பு யார் மூத்தவங்களாக இருக்காங்களோ அவங்க தலாப்பா கட்டி இருப்பாங்க. எல்லாரும் சாமியை விழுந்து நமஸ்காரம் பண்ணிவிட்டு அந்த சூடோடு, அப்பத்தாலாம் சின்ன பிள்ளையிலேருந்தே சூடோடு அந்த இலையை வாங்கிக்கிறதுல அவ்வளோ ஒரு சந்தோஷம். அப்பத்தாவுடைய ஜெனரேஷன் எல்லாமே அப்படி தான். யாரும் அமர்த்திட்டு சாப்பிடவே மாட்டாங்க. நம்ம இஷ்டம், பிள்ளையாருக்கு என்ன வேணாலும் பண்ணலாம். அன்றைக்கி ஸ்பெஷல் வந்து கருப்பட்டி பணியாரம். ரொம்ப அதாவது இப்போல்லாம் பொரியெல்லாம் அந்த காலத்தில் பொரிக்கணும், சலிக்கணும், புடைக்கணும். இப்போல்லாம் பொரியெல்லாம் நல்ல பேக்கெட்டில் வெறும் நாற்பது ரூபாய்க்கு அவ்வளோ அருமையாக விற்கிது. நூற்றம்பது ரூபாய்க்கு மாவளை வந்து அவ்வளோ அருமையாக கிடக்குது. அதாவது பிள்ளையார் நோம்புங்கிறது வந்து ஆவாரம்பூ தான் ஸ்பெஷல். ஆவாரம்பூ எங்கே இருக்கும்? சுடுகாட்டில் இருக்கும். அப்புறம் கொல்லைக்கு போகிற இடத்துல ஆவாரம்பூ ரொம்ப யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆவாரம்பூ தான் அன்னைக்கு யூஸ் பண்ணுவாங்க. பொங்கலுக்கு ஆவாரம்பூவும் கண்ணுப்பூல பூவும் அது வந்து அவ்வளோ விசேஷம். ஆவாரம்பூ பொடி சாப்பிட்டா, ஆவாரம்பூ சூப்பு வச்சு சாப்பிட்டா பொண்ணு மேனி வந்து பொன் மாதிரி இருக்கும், ஆவாரம்பூ மாதிரி. பிள்ளையார் நோன்பு ரொம்ப ஸ்பெஷல்.
கணவனை இழந்த பெண்களுக்கு இலை இல்லைங்கிறாங்க. அது வந்து மாறணும். எவ்வளோ மாற்றம் வந்திருக்கு. மறுமணம் பண்ணிக்கிறோம், டைவர்ஸ் ஆகி சீக்கிரமாக கல்யாணம் பண்ணுறோம். ஏன் அது வந்து அவங்க தானே வீட்டை பார்த்தவங்க வளர்த்தவங்க எல்லாம். அதை கொஞ்சம் மாற்றி அவங்களும் வரணும், அவங்களும் அதில் பங்கேறணும். இதெல்லாம் வந்து நம்ம நகரத்தார் சமுதாயத்தில் மாற்றம் கொண்டு வரணும் சங்கங்களில். ஓகேவா? சங்கங்களில் முக்கியமாக என்ன பண்ணணும்? பிள்ளையார் ரொம்பலாம் பண்ணலாம், கிராண்டாக ஃபங்க்ஷன்லாம் பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி அதாவது பிரிஞ்சவங்களை சேர்த்து வைக்கணும், வயதான ஆண் பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணணும், என்ன என்னென்னவோ அதாவது நகரத்தார்னா என்ன பண்ணுறது? தேருக்கு தேங்காய் உடைக்கிறது, மாவிளக்கு வைக்கிறது, சாமிக்கு தேங்காய் உடைக்கிறது, அந்த மாதிரிலாம் செய்கிறோம் இல்லை, எவ்வளவோ செய்கிறோம். அதே மாதிரி இதெல்லாம் வந்து மாற்றம் வந்து கொண்டாடணும். ஓகேவா? இது ஒன்றுமே கிடையாது. வந்து இப்போ ஒரு சிலர் பழக்கம் திரட்டு பால் எடுத்துக்குவாங்க, ஒரு சிலர் இந்த மாவை தீத்தியா ஆலங்காத்திக்கான்னு வேக போட்டு நெய்யில் அதில் எடுத்துக்கிடுவாங்க. அந்த மாவை பத்திரமா வச்சு வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு மறுபடியும் பணியாரம் கரைச்சி சுடுவாங்க. இது வந்து எல்லோரும் அன்றைக்கி ஒருத்தர் ஒருத்தரை மீட் பண்ணலாம், கல்யாணங்கள் நிச்சயமாகும், பொண்ணு பார்த்துக்கலாம். எங்கே எங்கேயோ இருக்கவங்க அந்த ஃபங்க்ஷனில் அட நீங்கள் இங்கே இருக்கலாம், நாங்கள் இங்கே இருக்கலாம், வாங்க எங்கள் வீட்டுக்கு, ஒருத்தருக்கு ஒருத்தர் கம்யூனிகேஷன் இருக்கும், அன்பு வளரும், சொந்தங்கள் கூடும். இப்போ காரைக்குடியிலலாம் பத்து இடத்துல வந்து இலை எடுத்துக்கிற ஒரு இருக்குது. எல்லாருமே வந்து என்ன பண்ணுவோம், அப்போ தான் நம்ம எழுபத்தாறு ஊர்களும் பார்ப்போம். அருமையான ஒரு இது பிள்ளையார் நோன்பு.
Appatha Anbudan channel subscribe பண்ணுங்க. தொடர்ந்து அப்பத்தான் அனுப்புகிற வீடியோக்கள் வரும். உங்களுக்கு ராத்திரியில் நேரம் இருக்கையில் எப்போ உங்களுக்கு பார்க்க தோணுதோ பார்க்கலாம். நல்ல சகுனம், பார்க்கையிலே தாமதமானவை கூடி வரும், நிம்மதி கிடைக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும், எதிர்பார்ப்பு இல்லாமல் இருப்பீங்க. அப்போ தான் பிள்ளையார் நோன்பை பற்றி சொல்லியிருக்கேன், கேளுங்க. அருமையான ஒரு நல்ல ஒரு நாளைக்கு நம்ம நகரத்தாரோட சஷ்டியும் சதயம் சேர்ந்து வர பிள்ளையார் நோன்பு வாழ்த்துக்கள்.
கள்.
அன்புடன் சேனலில் இன்றைக்கி பிள்ளையார் நோன்பை பற்றி பார்ப்போம். உலகம் முழுவதும் எழுபத்தாறு ஊர் நகரத்தார்களும் ஏ டு இஜெட்டு நாற்பத்தையாயிரம் புள்ளிகள் கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேர் ஒரே மாதிரி கொண்டாடுறது இந்த பிள்ளையார் நோன்பு. இது அதை மற்றவங்கெல்லாம் கேட்பாங்க, நகரத்தார்னா என்ன சாப்பாடுன்னு சொல்கிறீங்க, என்னென்னவோ சொல்கிறீங்க, இப்போ திடீர்னு பிள்ளையார் நோன்பு அப்படிங்கிறப்ப எல்லாருக்கும் ஒரு ஆசையாக இருக்குது. என்னென்னா, அந்த காலத்தில் பாய்மர கப்பலில் கொண்டு விற்க போயிருக்காங்க. அப்போது கடல் வந்து ரொம்ப அலை ஓ அதிகமாக இருக்கையில் கப்பல் கொஞ்சம் என்ன பண்ணும், காடும். உடனே அப்போ அவங்க தினை மாவு, வெல்லம், தேனெல்லாம் கையில் வச்சுருப்பாங்க. என்ன பண்ணுறாங்க, வேட்டியிலேருந்து ஒரு ஒரு நூலாக எடுத்து போட்டு அந்த மாவை பிணைஞ்சு பிணைஞ்சு வச்சு பிள்ளையாரை கும்பிட்டுருக்காங்க. இருபத்தோராவது நாள் அந்த கப்பல் சீராக நல்லபடியாக கரைக்கு போய் பினாங்கு போகணுமா, மலேசியா போகணுமா, சிங்கப்பூர் போகணுமா, போய் நல்லா கொண்டு வச்சு நல்லா வந்து காஞ்சிபுரத்தில், அப்புறம் காவிரி பூம்பட்டினத்தில், இப்போ சோழ நாட்டில் காரைக்குடி, செட்டிநாடு எழுபத்தாறு ஊர்லேயும் பிள்ளையார் நோன்பு. எல்லாரும் ஒரே மாதிரி அந்த மாவை நல்லா பாகு வச்சுட்டு மண் இல்லாமல் பச்சரிசியை நல்லா இடித்தோ திரிச்சோ, இப்போல்லாம் மாவே விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. பொரியிலேருந்து திரியிலேருந்து எல்லாமே விற்கிறாங்க. என்எஸ் கிருஷ்ணன் சொன்ன மாதிரி ஒரு பட்டனை தட்டி விட்டால் அது உடனே கிடச்சிரும். எல்லா இடத்துலையுமே சில இடத்துல ஏலம் விடுறாங்க. எல்லா இடத்துலையும் பத்து ரூபா இருபது ரூபா தான். பிள்ளையார் ரொம்ப அருமையாக இருக்கும். அப்படியே போய் கொண்டு வச்சுட்டு வந்து ஆயா அப்பத்தா வீட்டில் இருக்க ஆச்சி எல்லார்ட்டையும் சொல்லியிருக்கா, இந்த மாதிரி கப்பலில் நடந்துச்சு, இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னோடனே. அவங்க பொம்பளைங்களுக்கு என்ன சொன்னாலும் பதிவிரதையாக இருப்பாங்க. உடனே அதை எல்லாருமே வந்து அந்த மாதிரி பிள்ளையார் நோன்பு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் நம்மளை விட வெளிநாட்டில் பிள்ளைங்க இப்போ ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. நிறைய பேர் நிறைய பேர் இதை வந்து ஏலமெல்லாம் விட்டு கல்விக்கு அதுக்கு டொனேஷன்லாம் கொடுக்குறாங்க. சில ஊர்களில் ஒரு ரூபா வாங்கிக்கிட்டு கூட பிள்ளையார் நோன்பு யார் மூத்தவங்களாக இருக்காங்களோ அவங்க தலாப்பா கட்டி இருப்பாங்க. எல்லாரும் சாமியை விழுந்து நமஸ்காரம் பண்ணிவிட்டு அந்த சூடோடு, அப்பத்தாலாம் சின்ன பிள்ளையிலேருந்தே சூடோடு அந்த இலையை வாங்கிக்கிறதுல அவ்வளோ ஒரு சந்தோஷம். அப்பத்தாவுடைய ஜெனரேஷன் எல்லாமே அப்படி தான், யாரும் அமர்த்திட்டு சாப்பிடவே மாட்டாங்க. நம்ம இஷ்டம், பிள்ளையாருக்கு என்ன வேணாலும் பண்ணலாம். அன்றைக்கி ஸ்பெஷல் வந்து கருப்பட்டி பணியாரம். ரொம்ப அதாவது இப்போல்லாம் பொரியெல்லாம் அந்த காலத்தில் பொரிக்கணும், சலிக்கணும், புடைக்கணும். இப்போல்லாம் பொரியெல்லாம் நல்ல பேக்கெட்டில் வெறும் நாற்பது ரூபாய்க்கு அவ்வளோ அருமையாக விற்கிது. நூற்றம்பது ரூபாய்க்கு மாவளை வந்து அவ்வளோ அருமையாக கிடக்குது. எல்லா பிள்ளையார் நோம்புங்கிறது வந்து ஆவாரம்பூ தான் ஸ்பெஷல். ஆவாரம்பூ எங்கே இருக்கும்? சுடுகாட்டில் இருக்கும். அப்புறம் கொல்லைக்கு போகிற இடத்துல ஆவாரம்பூ ரொம்ப யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆவாரம்பூ தான் அன்னைக்கு யூஸ் பண்ணுவாங்க. பொங்கலுக்கு ஆவாரம்பூவும் கண்ணுப்பூல பூவும் அது வந்து அவ்வளோ விசேஷம். ஆவாரம்பூ பொடி சாப்பிட்டா, ஆவாரம்பூ சூப்பு வச்சு சாப்பிட்டா பொண்ணு மேனி வந்து பொன் மாதிரி இருக்கும், ஆவாரம்பூ மாதிரி. பிள்ளையார் நோன்பு ரொம்ப ஸ்பெஷல். கணவனை இழந்த பெண்களுக்கு இலை இல்லைங்கிறாங்க. அது வந்து மாறணும். எவ்வளோ மாற்றம் வந்திருக்கு. மறுமணம் பண்ணிக்கிறோம், டைவர்ஸ் ஆகி சீக்கிரமாக கல்யாணம் பண்ணுறோம்,
ஏன் அது வந்து அவங்க தானே வீட்டை பார்த்தவங்க வளர்த்தவங்க எல்லாம், அதை கொஞ்சம் மாற்றி அவங்களும் வரணும், அவங்களும் அதில் பங்கேறணும். இதெல்லாம் வந்து நம்ம நகரத்தார் சமுதாயத்தில் மாற்றம் கொண்டு வரணும் சங்கங்களில். ஓகேவா? சங்கங்களில் முக்கியமாக என்ன பண்ணணும், பிள்ளையார் ரொம்பலாம் பண்ணலாம், கிராண்டாக ஃபங்க்ஷன்லாம் பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி அதாவது பிரிஞ்சவங்களை சேர்த்து வைக்கணும், வயதான ஆண் பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணணும், என்ன என்னென்னவோ அதாவது நகரத்தார்னா என்ன பண்ணுறது, தேருக்கு தேங்காய் உடைக்கிறது, மாவிளக்கு வைக்கிறது, சாமிக்கு தேங்காய் உடைக்கிறது, அந்த மாதிரிலாம் செய்கிறோம் இல்லை, எவ்வளவோ செய்கிறோம். அதே மாதிரி இதெல்லாம் வந்து மாற்றம் வந்து கொண்டாடணும். ஓகேவா? இது ஒன்றுமே கிடையாது. வந்து இப்போ ஒரு சிலர் பழக்கம் திரட்டு பால் எடுத்துக்குவாங்க, ஒரு சிலர் இந்த மாவை தீத்தியா ஆலங்காத்திக்கான்னு வேக போட்டு நெய்யில் அதில் எடுத்துக்கிடுவாங்க. அந்த மாவை பத்திரமா வச்சு வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு மறுபடியும் பணியாரம் கரைச்சி சுடுவாங்க. இது வந்து எல்லோரும் அன்றைக்கி ஒருத்தர் ஒருத்தரை மீட் பண்ணலாம், கல்யாணங்கள் நிச்சயமாகும், பொண்ணு பார்த்துக்கலாம். எங்கே எங்கேயோ இருக்கவங்க அந்த ஃபங்க்ஷனில் அட நீங்கள் இங்கே இருக்கலாம், நாங்கள் இங்கே இருக்கலாம், வாங்க எங்கள் வீட்டுக்கு, ஒருத்தருக்கு ஒருத்தர் கம்யூனிகேஷன் இருக்கும், அன்பு வளரும், சொந்தங்கள் கூடும். இப்போ காரைக்குடியிலலாம் பத்து இடத்துல வந்து இலை எடுத்துக்கிற ஒரு இருக்குது. எல்லாருமே வந்து என்ன பண்ணுவோம், அப்போ தான் நம்ம எழுபத்தாறு ஊர்களும் பார்ப்போம். அருமையான ஒரு இது பிள்ளையார் நோன்பு.